And I, நீங்களும் நானும் குட்டி தேவர்கள் அங்க இருக்கிறோம். அவர் தமது சந்ததியை கண்டு, நீங்க கூகுளில் போய் செக் பண்ணி பாருங்க, எரேமியாவுக்கு இருந்தாங்க, ஏசாயாவுக்கு இருந்தாங்க. இப்ப ஏசாயாவுக்கு யார் எழுதுனான்னா சிமியோன் என்கிற ஒருவன் தான் ஏசாயாவுக்கு எழுதுனான். ஏசாயா தீர்க்கதரிசி இறந்து அவர் காலம் முடிந்து அநேக நூற்றாண்டுகள் கழித்து தான் இயேசு வந்தார். ஹலோ, இயேசு வரும் பொழுது தேவாலயத்துக்கு சிமியோன் என்கிற ஒருவர் வந்தார். ஜூவிஷ் யூதர்களுடைய லிட்ரேச்சர்ல நீங்க படிச்சீங்கன்னா, நான் வாசிச்சிருக்கேன் அது என்னன்னா, ஏசாயா தீர்க்கதரிசிக்கு உடனிருந்து எழுதினவன் சிமியோன். இப்ப இந்த வார்த்தையெல்லாம் எழுதுறார் பாத்தீங்களா, எழுதுறா, அவர் தமது சந்ததியை காண்பார் அப்படிங்களா? இவனுக்கு ஆச்சரியம் என்னன்னா, இப்படி ஒருத்தர் பரலோகத்திலிருந்து வந்து, அதுவும் தேவகுமாரன் இறங்கி வந்து எனக்காக ஜீவன் கொடுப்பார்ன்றதை கேட்கும் போதே சிமியோனுக்கு பயங்கர குஷியா இருந்திருக்கும். இப்ப என்ன மேட்டர்னா, அவர் தமது சந்ததியை கண்டு, ஓகே, அவர் நீடித்த நாளா இருப்பார், இது எப்படி நடக்கும்னு கேட்டிருப்பான். ஆனா ஏசாயா சொல்லியிருப்பான், ஆண்டவருடைய வார்த்தையை நீ சந்தேகப்படுற, கவலைப்படாத, நான் போயிடுறேன், நீ இருந்து பார்த்துட்டு வா. கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். அதனாலதான் சிமியோன் இயேசு கிறிஸ்து வரும்பொழுது சிமியோனுடைய வயது குறிக்கப்படலை. ஏன்னா சிமியோன் என்னுடைய கணக்குப்படி, இந்த கணக்கை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 300-400 வயசு இருக்கும் சிமியோனுக்கு. சிமியோன் தீர்க்கதரிசி வந்து இவனை பார்த்து இயேசுவை தொட்டு சொல்றாரு, இரட்சணியத்தை என் கண்கள், இனி நான் போகட்டும். ஆண்டவருடைய வார்த்தையை பெற்ற நீங்க அதனுடைய நிறை